நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். குழந்தைக்காக என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் 1968 வந்தது. இது வந்து தேசிய விருதெல்லாம் வாங்கிய ஒரு படம். இது என்னென்னா, 3 திருடர்கள், ஒரு கொலை கூட செய்ய தயங்காதவர்கள். அந்த 3 திருடர்கள் ஒரு குழந்தைக்காக நெகிழ்ந்து போய் அவங்க எப்படியெல்லாம் பாச கடலில் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த குழந்தைய விட்டு பிரிய முடியாமல் ஒரு பாசத்துக்கு அடிமையாகி கடைசியில் போலீஸாக அவங்க எப்படியுமே அந்த போலீஸால் பிடிக்க முடியாத அந்த திருடர்கள் இந்த குழந்தைய வச்சு அந்த போலீஸ் பிடிக்கும். இந்த குழந்தைய பிடிச்சி வச்சுக்கிட்டு, மாமா நீங்கள் மீச மாமா, குண்டு மாமா, நீங்கள் வாங்க மாமா அப்படின்னோடனே அந்த குழந்தைய விட்டுட்டு தப்பிச்சு போக முடியாமல் வந்து அந்த போலீஸில் மாட்டிடுவாங்க. அப்படி வந்து ஒரு குழந்தை வந்து எப்படி ஒரு திருடர்களையே வந்து எப்படி வசப்படுத்தி தன்மயம் வைத்துக்கொள்கிறது என்பது போன்ற ஒரு கதை. அதே மாதிரி எப்பேற்பட்டவர்களுக்கும் ஒரு மனசனோட மூளையில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். எப்பேற்பட்ட கெட்டவனுக்கும் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அந்த ஈரத்திற்கு அவன் அடிப்பணிந்தே தீர்வான் என்பது வந்து அது காட்டுறது. அது அந்த குழந்தைக்கும் அந்த அவங்களுக்கும் இருக்கிற அந்த பந்தம். இப்படி அந்த குழந்தை வந்து சாப்பிடாமல் அழும்போது இவங்களுக்கு தவிச்சு போயிடுவாங்க. அதை எப்படி வளர்க்குறதுனே தெரியாது. அப்போது அவங்க வீட்டில் அந்த கடத்திட்டு அவங்க திருடும் போது அவங்க அம்மா அப்பா இறந்தும் போது அந்த குழந்தை அவங்க கூட தெரியாமல் வந்துடும், எப்படியோ வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய சமாளிக்க முடியாமல் அந்த குழந்தைய அந்த வீட்டில் வளர்த்துட்டு இருந்த ஆயா பத்மினி அவங்களையும் கூட கடத்திட்டு வந்து இவங்க கூட வச்சு அந்த குழந்தைய பார்த்துக்க சொல்லுவாங்க. அப்படி பார்த்துக்கும் போது அவங்க வந்து மிக அழகான ஒரு பாடல், தை மாத மேகம் அது தரையில் ஆடுது, அது பேசும் அந்த வானில் வெண்ணிலவே பாடுது, நிலவே பாடுது அப்படின்னு ஒரு பாடல், ரொம்ப அருமையான ஒரு பாடல் பி.சுசீலாம்மா பாடியிருப்பாங்க. அந்த பாடலை பாடி அவங்க அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்க. ஒரு முறை அந்த குழந்தை வந்து அவங்க தப்பிச்சு போக முயற்சி, குழந்தையோட தப்பிச்சு போகலாம்னு நினைக்கும் போது இவங்க கிட்ட மாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ரொம்ப கடுமையாயிடுவாங்க. நீ தப்பிச்சு போக போறியா அப்படின்ற மாதிரி கடுமையாயிட்டு, நீ வேணாம் நாங்களே வளர்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை வந்து சாப்பிட மாட்டேங்குது, பாட்டு பாடினா தான் சாப்பிடுவேன்னுது. அப்போ வந்து பத்மினி வந்து பாடவாங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்போ இவங்க 3 பேரும் நீ பாடலன்னா என்ன, நீ வளர்க்கலன்னா நாங்கள் வளர்க்குறோம், நாங்கள் பாடுறோம்னு சொல்லிட்டு அந்த தை மாத மேகம்னு பத்மினி பாடின பாடலையே வேறு மாதிரி பாடுவாங்க. நான் இப்போ சமீபத்தில் 485வது நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருந்தேன். ஒரு பாடல் ஏற்கனவே அந்த படத்தில் வந்த பாடல் வேறு பாடல் மாற்றி வரும்போது, வேறு மெட்டில் வரும்போது அது கேட்ட வரிகளை கவியரசர் அந்த படத்தில் வச்சுருந்தார். ஊட்டி வரை உறவில் ராஜராஜஸ்ரீ ராஜன் வந்தான்ல சொல்லியிருந்தேன் நான்.
ஞானம் ஒன்றல்ல, பிறந்த கானம் ஒன்றல்ல, எழுந்த ராகம் ஒன்றல்ல, விழுந்த தாளம் ஒன்றல்லன்னு அதில் வந்தது. அப்போ ரெண்டு ஒன்றல்ல ரெண்டு பாடல்ன்றதை குறிப்பாக சொல்கிறாங்கன்னு நான் அதில் சொல்லியிருந்தேன். கேட்காதவங்க கேளுங்க. 485வது காணொலி அதில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த பாடல்லையும் அதே கருத்து அது வருது. அது அந்த வரிகளையும் உள்ளடக்கி எழுதியிருக்காரு கவியரசர் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. இதில் ராமன் என்பது கங்கை நதி என்ற பாடலுக்காக கவியரசர் கண்ணதாசன் கூட விருது வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த மூன்று திருடர்களும் இதில் வந்து மேஜர் சுந்தரராஜன் ஒரு திருடன், மனோகர் ஒரு திருடன், ராமதாஸ் ஒரு திருடன். அந்த மூணு பேருக்கும் சீர்காழி கோவிந்தராஜன், தாராபுரம் சுந்தரராஜன், கே வீரமணி மூணு பேரை பாடியிருக்காங்க. இப்படி பாடும்போது பெரும்பாலும் சுந்தரராஜன் வந்து ரொம்ப அந்த குழந்தைகிட்ட கனிவாக இருக்கிறதுனால அவர் பெண் மாதிரியே நடந்துக்கிறார், பெண் மாதிரியே நடந்துக்கிறார். மீதி இருக்கிற ரெண்டு பேரும் அவரை வந்து நீ அம்மா நீ பெண்ணுன்ற மாதிரியே கிண்டல் அடிச்சே பாடுறாங்க. அதுவும் அந்த காட்சியிலையும் அப்படி தான் இருக்குது, பாடலும் அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி வருது. இப்போ பாடும்போது பாடுறாங்க. அவங்க பத்மினி பாடின மாதிரி இவங்களுக்கு பாட தெரியல. அப்போ இவங்க கர்நாடிக் மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாடலே வந்து ஒரு ராக மாளிகை மாதிரி வேறு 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 பாடலில் போகும். அதாவது ஒரு கர்நாடிகம், அப்புறம் வந்து ஒரு டப்பாங்கத்து, ஒரு ஃபோக்கு, ஒரு வெஸ்டர்ன் எல்லாம் கலந்து வரும். அப்போ ஒரு ஒரு குழந்தைக்காக என்ற ஒரு ட்ரை சப்ஜெக்ட் படத்தில் வேறு பெருசாக கதாநாயகி, டூயிட்டு, பாடல்கள் அந்த மாதிரிலாம் இல்லாத பட்சத்தில் பி. சுசீலாம்மா ஏற்கனவே ஒரு பாடலை, மிக அழகான ஒரு பாடல் பாடிட்ட பட்சத்தில் இந்த காட்சிக்கு இப்படி ஒரு பாடலை நுழைச்சு அது இப்போ வேறு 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 ஒரு டைமென்ஷனில் கொடுக்கணும்னு மெல்லிசை மாமன்னருக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரியாது. அவ்வளோ அற்புதமாக அந்த இசை இருக்கும். நான் உங்களுக்கு சொல்லும்போது புரியும். தை மாத மேகம் தரியோம் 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 அப்படின்னு கர்நாடிக் மாடலில் பாடுவார். மேகம் சரி கம ப மேகம் மேகம் மேகம், ஒரு நிரவல் மாதிரி, ஒரு கர்நாடிக்கில் எப்படி நிரவல் வருமோ அந்த மாதிரி ஒரு பாடியிருப்பார். திருப்பி அப்புறம் டப்பாங்க, தை மாத மேகம் அது தரையில் ஆடுது, அது தேடும் அந்த வானில் வெண்ணிலவு பாடுது அப்படின்னு பாடினோடனே, அதான் நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே பி சுசீலாம்மா பாடிய ஒரு மெல்லிசையில் பாடின பாடலை இவங்க வந்து டப்பாங்குத்து மாதிரி பாடுறாங்க. அப்போ அதுக்கு இசை ஃப்ளூட்டு, கிளாரினட்டு அதெல்லாம் வந்து அதே தை மாத மேகம் அந்த அவங்க இவங்க பாடின டப்பாங்குத்து பாடல்லையே வருது, பாடல் இசை வருது. அப்புறம் மாலை இல்லை மேளம் இல்லை உறவு வந்தது, மனைவியும் இல்லை கர்ப்பமும் இல்லை குழந்தை வந்தது, எந்த உறவும் இல்லாமல் ஒரு குழந்தை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. திருப்பி அதுக்கும் அதே மாதிரி ஒரு இசை. இப்போ தான் நான் சொன்ன வரிகள் வரும். ராகம் வேறு தாளம் வேறு பாட்டு வந்தது, பாட்டு அதே பாட்டு தான், ஆனால் ராகம் வேறு தாளம் வேறு, ராகம் வேறு தாளம் வேறு பாட்டு வந்தது அப்படின்னு உடனே ஆன்னு அவர் ஒரு கர்நாடிக் கச்சேரி மாதிரி பாடுறாரு. பாடிட்டோன்னே அதுக்கும் அதே மாதிரி ஆன்ற மாதிரி ஒரு இசையும் அது திருப்பி அதே மாதிரி அண்டர்லைன் பண்ணுறாங்க. பண்ணிட்டு ஞானம் இல்லை என்ற போதும் கேட்டு வந்தது. நம்ம கர்நாடிக் பாடுறதுக்கெல்லாம் எனக்கு ஞானம் இல்லை, ஆனால் அவங்க ஏற்கனவே ஒரு தடவை பாடினதை கேட்டிருக்கேன். அடிக்கடி சாதம் ஓட்டும் போதெல்லாம் அந்த பாடல் கேட்டு எனக்கு அந்த நான் இப்போ அந்த பாட்டை பாடுறேன், அதனால் மாற்றி தான் பாடுவேன், கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மெட்டே வேறு மாதிரி.
ராகம் வேறு தாளம் வேறு பாட்டு வந்தது, ஞானமில்லை என்ற போதும் கேட்டு வந்தது. அதான் நான் சொன்னேன், அந்த ஊட்டி வரை ஒரு பாடல் மாதிரியே இப்படியும் ஒரு பாடல் இருக்குது, இப்படி கூட இருக்குமான்னு யாருன்னா கேட்குறவங்களுக்கு தான் நான் இன்னொன்று உதாரணமாக எடுத்து கொடுத்து இப்படியும் பாடல்கள் இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் இறைவினிலே கடவுளப்பா, கானா பாட்டு மாதிரி வந்துடும் நடுவில். இறைவினிலே கடவுளப்பா ஏற்றி வைத்தான் இந்த நிலா விளக்கு, உயரத்தில் இருந்து கொண்டு உலகத்தை காக்கிற சிறு விளக்கு அப்படின்னு காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது அந்த குழந்தைய உயரத்தில் இருந்து அப்படியே ஆங்கிள் இருந்து அப்படியே கீழே இறங்கும் அந்த குழந்தைய அந்த மாதிரி வந்து எடுத்திருப்பாங்க, ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. அப்புறம் போடு இரவினிலே கடவுளப்பா, அந்த கானா பாட்டு டப்பாங்குத்தி எல்லாம் கலந்து வரோம் இதில். அப்படி வந்து ஏ அம்புலி அம்புலி பிள்ளைய பாரு, அழகு பிள்ளைய பாரடியோ அப்படின்னு சுந்தரராஜன் ஒரு மதர்லியாக நடந்துக்கிறாரு. அவர் வந்து தாய்மையோடு நடந்துக்கிறதுனால அவர் நிறைய பெண்ணாகவும் தாய்மையாகவுமே கற்பித்து பாடுறாங்க அந்த பாடலை. அழகு புள்ளைய உங்ககிட்ட விட்டா எனக்கு எதுக்கு ஒரு அடியோ, கொம்பு காளைகள் வளர்த்த கண்ணுக்குட்டியை பாரடியோ என்று பாடுறாங்க. இவங்கெல்லாம் பாடுறதெல்லாம் அந்த குழந்தை அது சமாதானமே பண்ண முடியல, அது தாங்க முடியாமல் திருப்பி பத்மினியே வந்து ஏற்கனவே பாடின தை மாத மேகம் பாடலை நடுவில் இருக்கிற சரண வரிகளை சோகமாக பாடுவாங்க. முத்துரதம் ஏந்தும் நிலவுக்கு நாங்கள் கொட்டி வைத்த வைரம் நட்சத்திரமாகும் பூமாலை வெண்மேகம். முத்துரதம் ஏறுகின்ற நிலவுக்கு கொட்டி வைத்த வைரங்கள் தான் அந்த நட்சத்திரம், பூமாலை தான் அந்த வெண்மேகம். இப்படியெல்லாம் அந்த பெண்ணை குழந்தை நிலவாக வர்ணித்து மிக அழகாக பாடிட்டு தை மாத மேகம் அது தரையில் ஆடுது, அது தேடும் அந்த வானில் வெண் நிலவே பாடுது நிலவே பாடுதுன்னு பாடுறாங்க. திருப்பி இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மூன்று பேரும் சேர்ந்து பாடுறாங்க. நீ பொண்ணாக பிறந்தாயே நிலவே பொண்ணாக பிறந்தாயின்னு சுந்தரராஜனை கிண்டல் அடித்து பாடுறாங்க. ஒருத்தன் பெண்டாட்டி ஆகாமே உன் குழந்தைக்கு நீ தாயானியோ, நீ பெண்ணாவே தாயாவே மாறிட்டியடா அப்படின்ற மாதிரி அவரை கிண்டல் அடித்து பாடுறாங்க. பாடிட்டு அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு நீ தாயானியோ அப்படின்னு காட்டுப்பத்திரி தாமான் போட்டு திருப்பலாமா அப்படின்னு அந்த கானா பாட்டு மாதிரி ஒரு டம்மி வேர்ட்ஸ் கானா வேர்ட்ஸ் மாதிரி போட்டு காட்டுப்பத்திரி தாமா போட்டு திருப்பலாமா அப்படின்னு அந்த டப்பாங்குத்து மாடலை கானா பாடல் மாதிரில பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குழந்தை ஒரு வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடுது. வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடினோடனே இவங்களுக்கும் அந்த வெஸ்டர்னில் பாடணும்னு தோணி, இவங்களுக்கு என்ன நான் இசையமைப்பாளருக்கு தான் அப்படி தோணி திருப்பி காட்டுப்பத்திரி மாமா ஹே ஹே போட்டு திருப்பலாமா ஹே ஹே காட்டுப்பத்திரி மாமா அப்படின்னு அந்த ஃபோக்கு வரிகளை அப்படியே வெஸ்டர்னில் மாற்றி இப்படி இந்த பாடலை ஒரு உற்சாகமாக இருந்ததை சோகமாக மாற்றி, அப்புறம் டப்பாங்குத்து வச்சு, அப்புறம் கர்நாடகா மாறி வச்சு, கானா பாடல் வச்சு, அதையே திருப்பி வெஸ்டர்னில் வச்சு ஒரு பாடலில் இவ்வளவு நாகாசு வேலைகள் செய்ய முடியுமா என்பது ஆச்சரியப்படுவது போல் அந்த பாடல் இருக்கும். இது வந்து அந்த இசையமைப்பில் வந்து இவ்வளவு வேலை இருக்குது, அந்த பாடலில் இவ்வளோ வேலை இருக்குது. அதை நம்ம கேட்டால் தான் தெரியும். கேளுங்க, கவனிங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.